நல்ல வாழ்க்கையை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற தெய்வம். ஆமென், அல்லேலூயா. சர்ச்சுக்கு போய்கிட்டு, ஆலயத்துக்கு போய்கிட்டு, இயேசுவை வணங்கிக்கிட்டு, பொய் பேசிக்கிட்டு, திருடிக்கிட்டு, கோல் சொல்லிக்கிட்டு அப்படி இருக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா இன்னும் அவங்க இயேசுவை பத்தி முழுமையாக அறியவில்லை. இயேசு எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அவர்களுக்கு புரியவில்லை. நம்ம நினைக்கிறோம், நம்ம நிறைய பேரை கேட்கிறோம், அவங்க சபைக்கு வராங்களே, பொய் பேசுறாங்களே, அவங்க சபைக்கு வராங்களே, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு ஒழுங்கா கூட வரமாட்டாங்களே. இருக்கிறாங்க தான், வர்றாங்க தான், பொய் பேசுறாங்க தான், கெட்ட வார்த்தை பேசுறாங்க தான், வெத்தலை பாக்கு போடுறாங்க தான், எல்லா தவறும் பண்றாங்க தான், அவங்க சர்ச்சுக்கும் போறாங்க தான், காணிக்கையும் கொடுக்குறாங்க தான், ஜெபமும் பண்றாங்க தான், எல்லாம் பண்ணலாம். இயேசுவை பத்தி அவர்களுக்கு அறியவில்லை. இயேசுவை எப்படி அறிய வேண்டும் என்பதை அவர்கள் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு எப்படிப்பட்டவர் என்று இன்னும் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென், அல்லேலூயா. அப்ப இயேசு கிட்ட வரும்போதுதான் தெரியுது நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை. அல்லேலூயா. இப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உங்கள்கிட்ட வந்ததுனாலதான்ப்பா நான் நல்ல வாழ்க்கை வாழ்றேன். ஆமென், அல்லேலூயா. இயேசு கிட்ட வராம குடும்பத்துல பெரிய பிரச்சனை, குடும்பத்துல போராட்டம், கணவன் சரியில்லை, பிள்ளை சரியில்லை, மனைவி சரியில்லை, உலக வாழ்க்கையில நம்ம எப்படி இருந்திருப்போம்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நானே ஒரு பொம்பளையா இருக்கிறேன், நானே ஒரு குடிகாரன் புருஷன் கிட்ட வாக்கு போடுறேன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்? இவன் குடிகாரன் கம்யூனிட்டி, இவனை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, வேற ஆளை பார்த்துட்டு ஓடிடுவோம். ஓட முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? இவன் சந்தேகப்படுறான், இவன் குடிக்கிறான், இவன் திட்டுறான், இவன் உருப்பட மாட்டான், இவனை வச்சு குடும்பம் நடத்த முடியாது, ஓடிட முடியுமா முடியாதா? ஆனா நம்ம குடும்பத்தை நடக்குது இல்ல, நம்ம ஓடாம இருக்கிறோம்ல, ஏன் இருக்கிறோம்? அவர் நம்மளை இருக்க வச்சிருக்கிறோம், இருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இருக்க வச்சிருக்கிறார். என்ன சோதனை வந்தாலும், என்ன பாடு வந்தாலும் இருங்கதான், இங்கதான் கிடக்கணும், நீ இருக்க வச்சிருக்கிறார் அவர் ஆண்டவர். ஆமென், அல்லேலூயா. ஏன் ஓட முடியாதா? இவன் சரியில்லை, அண்ணன் வீட்டுக்கு ஓடிடுவான், அம்மா வீட்டுக்கு ஓடிடுவான், அப்பா வீட்டுக்கு ஓடிடுவான், ஓட முடியாதா? ஓடிடலாம். ஆனா ஓடக்கூடாதுங்கிறத அவர் வச்சிருக்கிறார் திட்டம். அங்கதான் நீ இருக்கணும், அங்கதான் நீ இருக்கணும். அங்க வச்சுதான் அவனுக்கு வெற்றி, அங்க வச்சுதான் அவனுக்கு ஜெயம், அங்க வச்சுதான் அவனுக்கு மகிமை, அங்க வச்சுதான் அவனுக்கு கனம். அதனால இருக்க வச்சிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. தேவநாம மகிமைப்படட்டும். கர்த்தர் நல்ல நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்காக தேவன் நம்மளை தெரிந்து கொண்ட வசனத்தை வாசிங்க.
என்னை கண்டடைகிறவன்,
படிக்கும் போது இயேசுவை கண்டடைகிறவன்,
இயேசுவை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான்.
இயேசுவை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். ஆமென், அல்லேலூயா.